நாங்கெல்லாம் இருக்கோம், நிறைய இளம் குழுக்கள் இருக்காங்க. அவங்க வந்து
எவாலுவேட் பண்றோம், அனாலிசிஸ் பண்ணி தான் பண்றோம்.
தேனி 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 இது அது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் எங்க கடையில ஆயிரம் ரூபாய் கூட வியாபாரம் நடக்கல. சோத்துக்கே லாட்ரி, ரேஷன் அரிசி கூட வாங்குறதுக்கு, ரேஷன் வாங்குறதுக்கே எங்களுக்கு பணம் இல்லை. எழுபத்தி மூணுல இப்ப இருக்கக்கூடிய நெடுமாறன் அவர்கள் வந்து கடை திறந்து வச்சு அந்த கடையில தான் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வியாபாரம் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் வியாபாரம் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நேதாஜி ரோட்ல ஆரம்பிச்சது.
மதுரை மதுரையில இருந்து
அந்த கடையினுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமருடைய பையன் தான் இவர். அவர் போன வருஷம் வரைக்கும் உயிரோடு.
எடுத்தது மதுரை தான், திருப்பூர் இல்ல.
திருப்பூர்ல கிடையாது, மதுரை தான் ஃபர்ஸ்ட்.
மதுரை தான், KKV Madurai தான்.
KKV Madurai.
KKV Madurai, குமாரன் திருப்பூர், திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு இல்ல, பழைய
ஆமா ஆமா.
அந்த தேனி தேனி இது பண்ணு.
பஸ் ஸ்டாண்டு.
இல்ல, அந்த எழுபத்தி மூணுல நாங்க துணி மட்டும் வச்சு வித்து பொழைக்க முடியாதுங்கிறக்காக வில்லேஜ் பேஸ் ப்ராடக்ட் சேர்த்தோம். தேனு, பார் சோப்பு.
இந்த மதுரை எப்படி வந்தீங்க? திருப்பூர் மதுரை எப்படி போகுது?
மதுரை வந்து எங்களோட அப்பாவுடைய கசின் பிரதர் அங்க வந்து மக்கள் தெரியும். அறக்கயிறு புத்தகம் படிக்காம நீங்க மீட்டிங் வந்ததே தப்பு. என்ன கேள்வி கேட்கறீங்களா? அறக்கயிறு புத்தகம் உங்களுக்கு ஏற்கனவே நாங்க பப்ளிஷ் பண்ணி அஞ்சு வருஷம் ஆச்சு.
இல்ல இல்ல, நீங்க நீங்க அந்த சொல்ல நல்லா இருக்குல்ல, நாம தெரியும். நம்ம சென்னை சுத்தி என்னன்னு எனக்கு தரவா தெரியும்.
இல்ல இல்ல நியூஸ் இல்ல, அவரு அவரு நியூஸா சொல்ல சொல்றாரு.
நீங்க சொல்றது என்னன்னா, மக்கள் தெரியும்.
எப்படி வந்து கேக்கு
ஏன் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, திருப்பூர்ல இவங்க சொல்றது எப்படி அங்க போவாங்க? அது
இல்ல இல்ல, நான் ஏற்கனவே அறக்கயிறுன்னு ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபதுல. ஐயா தான் அதுக்குடைய இது எடுத்தாரு. ஆஹ்
இதுவே இந்த போட்டோ எடுத்தது அதுதான்.
ஆமா, இந்த போட்டோ எடுத்தாலே ஐயாருடைய ரெக்கமெண்டேஷன் எடுத்தாரு.
பின்னாடி பின்னாடி பாருங்க.
இது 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 வந்து ஃப்ரண்ட் கவர், இது பேக் கவர்.
ஏன்னா அவரு ரியலா லூமு லூமு பண்றவர், தறி தறி அடிக்கிறவர். பாருங்க, சும்மா இல்ல முதலாளி, தறி செஞ்சவர்.
அப்பா, எங்க அப்பா வந்து மதுரைக்கு அவரை பாக்குறதுக்காக போற போது
ஷார்ட்டா சொல்ல
அறுபது வாக்குல என்னுடைய தந்தையார் வந்து மதுரைக்கு சென்ற போது அவருடைய கசின் பிரதர் வந்து நீங்க மதுரையில கதர் கடை வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. அதை பேஸ் பண்ணி இவர் மாஸ்டர் வீவரா இருந்தவர் வந்து டீட்டெயில் கடை போடலாம் அப்படின்னு சொல்லி அறுபது ரூபா வாடகையில அந்த கடையை பிடிச்சாரு. பத்து வருஷம் கஷ்டம் தான் அதிகமா இருந்துச்சு. எழுபத்தி மூணுல தான் நாங்க அந்த வில்லேஜ் ப்ராடக்ட்ஸ் விற்க ஆரம்பிச்ச பிறகு ஆயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ண முடிஞ்சது. அப்ப வந்து வியாபார நுணுக்கம் தெரிஞ்சது. ரீட்டைல் கடையில எதை பண்ணணுங்கிற காரணம் பண்ணக்கூடாத சில விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கறது தெரிஞ்சுட்டு மேற்கொண்டு பத்து கதர் கடை வச்சா அதனுடைய தொடர்ச்சியா தான் நாங்க வந்து சென்னை சில்க்ஸ், குமரன் தங்க மாளிகை வந்தது, தங்கம் ஜுவல்லரி, இப்ப வந்து K K V easy gold and ocean sapphire, இதெல்லாம் வந்து இப்ப நாங்க அடுத்தடுத்த வியாபார விரிவாக்கத்தில் இருக்கிறோம்.
தேவராயன் தேவராயன்
அதுல முக்கியமா நாங்க வந்து கிரீன் எனர்ஜி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து எல்லாமே இப்போ வந்து லித்தியம் பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இப்போ எங்களுடைய குழுவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து லித்தியம் பேட்டரிக்கு பதிலாக சோடியம் பேஸ் பண்ணி பேட்டரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட் இன்வென்ஷன் வந்திருக்குது. அது வந்து இது முப்பது வருஷம் உழைக்குதுன்னா அந்த சோடியம் பேஸ் பண்ணி வரக்கூடிய பேட்டரி நாற்பது வருஷம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது முடிவுகள் வந்தபோது அரசாங்க அனுமதி முறையாக கிடைத்த பின் இதையெல்லாம் தொடங்குவோம்.
ஓகே, மட்டும் நீங்க பன்னெண்டு கோடி வட்டி கட்டி ஆகலாம். அந்த வட்டி கட்டக்கூடிய திறமை, ஒழுங்கா சம்பாதிச்சு ஒழுங்கா கட்டக்கூடிய திறமை எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்க நூத்தம்பது மெகாவாட் போட்டிருக்கிறோம். இத்தனை ஷோரூம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுடைய டோட்டல் எம்ப்ளாயிஸ் வந்து நீங்க ஆஸ் அண்ட் டேட் நாற்பதாயிரம் பேர் இருக்கான். கம்மியான சம்பளம், ஆவரேஜ் சம்பளம் வந்து இருபதனாயிரம் ரூபாய், லோயஸ்ட் சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய், ஹையஸ்ட் சம்பளம் ஒன்றரை கோடி ரூபாய்.
வருஷம்
அதுதான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய டோட்டல் பேக்ரவுண்ட். இது வந்து இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை போறதுக்கு ஏன் இப்போ
பொதுத்துறை நிறுவனமாக லிஸ்ட் செய்யப்பட்ட நிறுவனம் பொதுமக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப தெரிஞ்சா இன்னைக்கு வந்து எஸ்எம்இல இருக்கோம். நம்ம வந்து ஒரு ஸ்மால் பிசினஸ் மீடியம் என்டர்பிரைசஸா இருக்கக்கூடிய ஒரு ஷேர் மார்க்கெட்ல K K K K V A P O V அப்படின்னு போட்டீங்கன்னா, பிஓடபிள்யூ போட்டோம்னா K K V agro பவர்ன்ற அந்த ஷேர் ஸ்கிரிப்ட் தெரியும். அதுபடி பார்த்தா அதுல என்ன விலை போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு அதை வாங்க மக்கள் வாங்க ஆரம்பிக்கும் போது, இது ஆக்சுவலா ஆல்ரெடி வாங்கி எல்லாரும் வச்சிட்டு இருக்காங்களே தவிர யாரும் விற்க தயாரில்லை. ஏன்னா நல்லா தெரியுது இது கம்பெனி பெருசா போக போகுது அப்படின்னு தெரியுது. ஆனாலும் மக்களுக்கு இது தெரியணும்னா நிறைய பேர் வாங்கும் போது நிறைய பங்குதாரர்கள் உள்ள வருவாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு, ஆண்டுக்கு ஒரு தடவை சார் சொன்ன மாதிரி கடந்த ஐந்தாண்டுகளாக தொடர்ச்சியா டிவிடன் கொடுத்துட்டு வர எத்தனை நிறுவனங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே மொத்தம் ஒரு நானூறு முந்நூறு நிறுவனம் கூட இருக்காது. இந்தியாவில மொத்தமா அவ்வளவு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள். அதுல நம்ம ஒரு நிறுவனம், அதுவும் தமிழ்நாட்டுல ஒரு நிறுவனம்னா அது கண்டிப்பா நம்மள சொல்ல முடியும். அப்படி ஒரு நிறுவனம் தொடர்ச்சியா ஐந்து ஆண்டுகள் டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. டிவிடெண்டுங்கிறது பங்கு ஈவு தொகை, அது கொடுக்குறாங்க. அது தவிர அவங்களுடைய பங்கு ஷேர்கள் அப்படியே இருக்கும். அது தவிர இப்ப பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயா கிடைக்க போகுது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு நார்மலா நான் ஒரு நோட்டீஸா பேப்பர்ல விளம்பரப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம இங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன் நல்லது பண்ணிட்டு இருக்கோம், நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம், இதை நல்லபடியா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எடுத்துக்கிட்டோம்.
இப்ப எங்களுக்குள்ள ஒரே ஒரு டிஃபிகல்ட்டி என்னன்னா, எஸ்எம்இ எமர்ஜென்சி இருக்கிறதுனால நூத்தி ஐம்பத்தாறு ஷேர் போட்டு ஒரு லாட்டா தான் நீங்க வாங்க முடியும். இன்னைக்கு வந்து நீங்க ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் ஷேர் பிரைஸ் போகுதுன்னா நீங்க நூத்தி ஐம்பத்தாறுன்ட்டு ஆறு கிட்டத்தட்ட நீங்க எழுபது எண்பதாயிரம் ரூபாய் இருந்தா அந்த லாட் வாங்க முடியும். இப்ப நீங்க எல்லாரும் நிறைய பேர் அதை வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க வந்து அது மெயின் போர்டுக்கு போயிடுவோம். மெயின் போர்டுக்கு போயிட்டோம்னா நீங்க ஒரு ஷேர் கூட வாங்கலாம்.
ஒரு ஷேர் கூட வாங்கலாம்.
வெறும் எழுநூறு ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா கூட நீங்க ஒரு ஷேர் வாங்கலாம். நீங்க ஏழாயிரம் வச்சிருந்தீங்கன்னா பத்து ஷேர் வாங்கலாம். நிச்சயமா வந்து இப்ப நீங்க இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்ல ரிலையன்ஸ், டாடா உட்பட எல்லாருமே வந்து நீங்க இருநூறு ரூபாய் போட்ட ஷேரு நானூறு ரூபாயோ எட்நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாய்க்கு மேல கிடையாது. அதாவது அஞ்சு மடங்கு மேல போகல. மலையாளம் ஹாரிசான்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு. அந்த இதை பத்தி கொஞ்சம் சொல்லு ராகவன். மலையாளம் ஹாரிசான் அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு ஷேர் விற்கிறது இல்ல. எம்ஆர்எஃப் சொல்லி ஒரு கம்பெனி இல்லையா, எம்ஆர்எஃப்
எம்ஆர்எஃப் எம்ஆர்எஃப்
Madras refine, Madras rubber factory.
share பிரைஸ போய் பாருங்க. எங்களுடைய லட்சியம் வந்து எம்ஆர்எஃப் மாதிரி எங்களுடைய ஒரு ஷேர் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வைக்கணும். இன்னைக்கு வந்து நாங்க ஐநூறு ரூபாய்க்கு தான் இருக்கிறோம். நாங்க எங்களோட பின்னாடி வரக்கூடிய எங்களுடைய சந்ததியினர் அல்லது எக்ஸிக்யூட்டிவ்ஸ், ஏன்னா அங்க வந்து பரம்பரையெல்லாம் வர முடியாது. இன்னைக்கு அந்த தகுதி இருக்கணும், அந்த கம்பெனியை ப்ராஃபிட்டபிளா எடுத்துட்டு போகணும். ப்ராஃபிட்டபிளா எடுத்துட்டு போனா நிச்சயம் ஒரு இடம் பத்து வருஷம் நாங்க தொடர்ந்து நடத்திட்டோம். பத்து வருஷமா தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்துட்டோம். நாங்க முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு இஷ்யூ பண்ண ஷேரு இன்னைக்கு வந்து ஐநூறு ரூபாய் வைக்க
ஸோ ஷேருன்றது பங்கு சந்தை. பங்கு சந்தையில வந்து எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டாக்கு, ரெண்டு ஸ்டாக்கு, எவ்வளோ ரூபாய் இருக்கவங்களோ ஷேருக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றோம். அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவங்க வந்து அதோட கம்பெனியில வந்து அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா எடுத்துக்கிட்டு அதை வந்து கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணி மேலும் மேலும் பெருகிட்டு இருக்கு. சேஃபர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாக் வந்து நூறுரூவா விற்குது இன்னைக்கு. ஒரு சில ஸ்டாக் பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேஷன்ல எடுத்துக்குவாங்க. நிறைய நூறுரூவா வித்த ஸ்டாக் இன்னைக்கு ஐநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. ஸோ அஞ்சு பங்கு ஆறு பங்கு ரிட்டர்ன் தருது. எப்படி தராங்கன்னா, பப்ளிக் கிட்ட பணத்தை வாங்கி அதை அவங்க கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணி திருப்பி டிவிடெண்டாவும் கொடுத்து ஷேர் அவங்க வித்தாங்கன்னா அதுக்கும் அவங்களுக்கு மேல காசு கிடைக்கும். ஸோ ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுன்றது இன்னைக்கு காலகட்டத்துல விலைவாசிக்கு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றது பெட்டர் ஆப்ஷன்.
இது வந்து பிரைமரி மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட் ரெண்டு இருக்குது. ஐபிஓ இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்னு சொல்லி வரும், அதுக்கு பேர் வந்து பிரைமரி மார்க்கெட். பிரைமரி மார்க்கெட்ல அவங்க கோட் பண்ற பிரைஸ்க்கு நீங்க வாங்கலாம், அதை காட்டில் கூடவும் லிஸ்ட் ஆகும், குறைச்சும் லிஸ்ட் ஆகும். நான் நாங்க பத்து வருஷம் முந்நூத்தி இருபது ரூபாய்க்கு இஷ்யூ பண்ற ஷேரு நாங்க ஆயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்ப இன்னைக்கு வந்து அறுநூறு ரூபாய் வந்திருக்குது. ஆனா நிச்சயமா வந்து நாங்க ஹாரிசன் மாதிரி எங்க ஒரு ஷேர் வந்து ஒரு லட்ச ரூபாய் விற்க போவோம். அது எப்ப நடக்கும், மார்க்கெட் வந்து எங்களை எப்படி எல்லாம் ரெகனைஸ் பண்ணும், அதுக்கு மீடியா எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு எனக்கு கேரளாவில் கூப்பிட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. தௌசண்ட் க்ரோர்ஸ் மேல இருக்கக்கூடிய கம்பெனிகள் நீங்க அனைவரும் கூகுள்ல ஜிபிடி போட்டீங்கனாலே வரும். எம்பிஏ அவார்ட்ஸ் கொடுத்தான். அவன் என்ன மலப்புரமாக மல்டி பில்லியனியர் அவார்ட்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தான். ஒரு ஒரு கிலோ சில்வர்ல அந்த அவார்டு பண்ணி கொடுத்தாங்க. அதுல அவங்க மூணு நாள் வந்து அந்த அவார்டு கொடுக்கறதுக்கான கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அதுல இந்த எனக்கு சொல்லப்பட்ட செய்தி என்னவென்றால், கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் அங்க பண்றாங்க. பண்ணிட்டு ரெண்டாயிரத்துல மீடியாவுக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல எவ்வளவு செலவு பண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா இருக்குது. அந்த டேட்டா பாத்தீங்கன்னா செலவு பண்ணதுக்கும் இம்பாக்ட் கொண்டு வந்ததுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கா, அது ஒருத்தன் வந்து பேப்பரை பிரசன்ட் பண்ணான். அதுல எனக்கு பிடிச்சதுனாலதான் நீங்க பணம் கொடுத்து விளம்பரம் பண்றதை காட்டிலும் பை வேர்ட் ஆஃப் மவுத் நீங்க எவ்வளவு ஜென்யூனா பண்றீங்க, பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நீங்க உங்களுடைய ஒரிஜினல் பதில், உண்மையான பதிலை சொல்லி அதை செய்தியாக கொண்டு சென்றால் நீங்க மல்டி பில்லியனர் அவார்டு வாங்கலாம். அப்படிதான் அந்த அவார்டு கொடுத்தவங்க எனக்கு சொன்ன செய்தி. அந்த செய்தியை உங்களுக்கு செல்ல வேண்டும் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டமும் இதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி.